வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து வாழைப்பூ வடை பார்க்கலாம். அளவு சொல்லிடுறேன் நான். இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. அதுவும் பெண்களுக்கு பார்க்குறப்ப கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ அளவு சொல்லிடுறேன். இதில் ஒரு உலக்கு வந்து நிறச்சி வந்து கடலைப்பருப்பு ஒரு 3 மணி நேரம் ஊற போட்டு எடுத்துருக்கு. அரைக்க பாருங்கள். சோம்பு ஒரு ஸ்பூனு, இந்த ஒரு வரமிளகாய், இது ஒரு 3 பச்சை மிளகாய் சின்ன சைஸ்து, பூண்டு வந்து ஒரு 6 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு இஞ்சி. வெங்காயம் பாருங்கள், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு ஒன்று கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. வாழைப்பூ வந்து கட் பண்ணோடனே கொஞ்சம் தண்ணியில் போட்டுருங்க. இந்த ஒரு உலக்கு கடலைப்பருப்புக்கு ஒரு கை வர்ற அளவுக்கு வாழைப்பூ வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கிறேன். பெருங்காய பவுட்ரு இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா ஓகே. இது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இதை ரெண்டையும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இந்த சோம்பு போடுறப்ப ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த கடலைப்பருப்பு போட்டு அரைக்கிறப்ப நம்ம ஃபுல்லாக தண்ணியை இருத்தரலாம். இது இப்போ இதை மிக்சியில் அரைச்சிடலாம். இது பாருங்கள், இந்த அளவு தான் அரைப்படும். நம்ம இப்போ கடலைப்பருப்பு சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு அரைக்கிறப்ப ஃபுல்லாக தண்ணி இருத்துருங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஜல்லடை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வேறு ஏதாவது டிஷ்ஷு தேங்காய் பாலெல்லாம் எடுத்து செய்கிறப்ப இந்த ஜல்லடை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் பால் எடுக்கிறதுக்கு. இது இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த அளவு வடிச்சிட்டு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த சோம்பு வரமிளகா போட்டிருக்கோம்ல, அதோடையே போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இது எல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கணும். பாருங்கள், இந்த ஜாரில் தான் வந்து ஒரு 2 டைம் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கோங்க, இந்த அளவு 2 டைம் போட்டு அரைக்கிறேன் நான் கடலைப்பருப்பை. இந்த அளவு அரைப்பட்டோனையே நம்ம வாழைப்பூவையும் இதோடையே போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். அப்போ தான் நல்லா தட்டுறப்ப நல்லா எல்லாம் வந்து சேர்ந்து நல்லா கரெக்டாக வரும். நீங்கள் மிக்சியில் போடுறப்ப பிகினர்ஸாக இருந்தால் அந்த சுவிட்சில் இருந்து கையே எடுக்காதீங்க. கரெக்டாக வந்து ஒரு 2 திருப்பு திருப்பிட்டு பாருங்கள். ஏன்னா ரொம்ப நைஸாக போயிட்டாலும் நல்லா இருக்காது வடை. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாதான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயத்தை போட்டு ரொம்ப அரைச்சிடாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இதெல்லாமே நம்ம ஒன்றா சேர்ந்து கலக்கிடுவோம். காரம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளாக சாப்பிட்றாங்க அப்படின்னா காரம் கொஞ்சம் கம்மியாக போடுறதுன்னா ஒரு பச்சை மிளகா அப்படி கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு பாருங்கள், இதில் ஒரு பாதி ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு அளவெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. இது இப்போ நம்ம ஸ்டவ்வு பற்ற வச்சுட்றலாம், பண்ணிடலாம். எண்ணெயும் அதே மாதிரி பார்த்து கொஞ்சம் கரெக்டாக ஊற்றுங்க. ஏன்னா இந்த எண்ணெய் மீதியாச்சுன்னா கொஞ்சம் சமையலுக்கு எடுத்துருங்க. இந்த பொரிச்ச எண்ணெய் ஒரு வாரத்துக்கு மேலே வைக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா கலந்துக்கலாம். இது ஒரே இது என்னன்னா தண்ணி அவ்வளோக்கு சேர்த்தக்கூடாது. தண்ணி சேர்த்தாமல் இருந்தால் தான் வந்து பிரியாமல் வந்து நல்லா சேர்ந்து வரும். இது இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வந்து நல்லா கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிடலாம். இதை பிசைஞ்சிட்டு நம்ம உப்பு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். வடை வந்து கொஞ்சம் ஆறுனோன்னு உப்பு நல்லா அப்போ தான் தெரியும். அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது, இது பிசைஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இங்கே எண்ணெய் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வெங்காயத்தையும் போட்டுட்டு நம்ம ஒரே திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயத்தை போட்டு ஒரே திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், எண்ணெய் எந்த அளவு ஊற்றி இருக்கிறேன்ட்டுன்னு இந்த அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப எண்ணெய் காய விட்டு ஹையில் வச்சு வடையை போடாதீங்க. இப்போ ஒன்றா நல்லா கலந்துடலாம் இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இது வந்து லைட்டாக வந்து தண்ணி வந்து லைட்டாக தொட்டுக்கோங்க இந்த கையிலையும்.
நீங்கள் என்ன ஒரு டிஷ் பண்ணினாலும் உப்பு காரம் வந்து நீங்கள் கரெக்டாக உங்கள் வீட்டு அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க, பெரியவங்க சாப்பிடுவாங்க. அதனால பார்த்து உப்பு காரம் போட்டுக்கோங்க. இது இப்போ பாருங்கள், நல்லா இந்த உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக இப்படி கையில் கொஞ்சம் தண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி தட்டுங்க. ஒரு 2 வடை போட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு கொஞ்சம் லைட்டாக வந்து கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த உருண்டை பிடிச்சிட்டு இந்த கையிலையும் லைட்டாக தண்ணி தேய்ச்சிக்கோங்க. ஒரு 3 வடை போட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஃப்ளேமை ஜாஸ்தி பண்ணிடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் உள்ளே அந்த வடை வெந்துருச்சு அப்படிங்கிறப்ப பிரிஞ்சு வராது. அப்போ கொஞ்சம் நீங்கள் ஃப்ளேம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்குன்ட்டு நான் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இது இப்போ ஃப்ளேம் பாருங்கள். நான் இப்போ எல்லாம் போட்டோன்னா நல்லா ஹையில் வச்சுட்டேன். பிகினர்ஸ் வந்து கரெக்டாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஹையில் வச்சிடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் வடை வேகறதுக்கு முன்னாடி திருப்பிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த லைட்டு இந்த ப்ரௌனிஷ் ஆனோன்னா எடுங்க. நான் வாழைப்பூ கொஞ்சம் ஒரு டைம் எடுக்கும், கொஞ்சம் நல்லா வெந்து சாப்பிட்டா தான் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், வடையெல்லாம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக எங்கள் Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொன்ன டிப்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வெங்காயம் போட்டு ரொம்ப அரைச்சிடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி தொட்டு வடையை தட்டி போடுங்க, கரெக்டாக வரும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உப்பளவு மட்டும் பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க.
கலர் பாருங்கள், இதே மாதிரி இந்த அளவு வேக விட்டுக்கோங்க. உள்ளே எல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வாழைப்பூ போட்டு. Thank you friends.